வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். அமெரிக்காவில் இந்தியாவின் பிரதமரும் அமெரிக்காவின் அதிபர் ட்ரம்ப் அவர்களும் சந்தித்து பேசியிருக்கக்கூடிய விடயங்கள் இன்று ஊடகங்களிலே ஒரு பிரதான களத்தை எட்டியிருக்கின்றது. அதை பார்க்கின்ற பொழுது உண்மையிலே அவர்கள் இருவருக்குள்ளே நடந்திருக்கக்கூடிய பேச்சுவார்த்தையில் பல மாற்றங்கள் கட்டியமைக்கப்பட்டிருக்குமா என்கின்ற கேள்வி எழும்புகின்ற அதே வேளையில் விமர்சனங்களும் கடுமையாக எழும்பியிருக்கிறது என்பதுதான் நிஜம். மோடி அவர்களை மேடையிலே வைத்துக்கொண்டு வரி விடயங்களில் ட்ரம்ப் அவர்கள் தெரிவித்த கருத்து சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். அதுபோல சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடிபுகுந்திருக்கக்கூடியவர்களை உடனடியாக இந்தியா அவர்களை ஏற்றுக்கொள்ளும், அவர்களை அனுப்ப வேண்டிய இந்தியாவிற்கு அனுப்ப வேண்டிய நடவடிக்கைகளை அமெரிக்கா எடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தை மோடி அவர்கள் பதிவிட்டிருக்கின்றார்கள். இவை இரண்டுமே ஒரு பரபரப்பான ஒரு களமாக பார்க்கப்படுகிறதா அல்லது சர்ச்சையான ஒரு களமாக பார்க்கப்படுகின்றதா? இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே ஒரு சுமூகமான உறவு கட்டியமைக்கப்பட்டிருக்கிறதா போன்ற பல கேள்விகள் எழுப்பிக் கொண்டு இருக்கின்றன. தற்பொழுது பெங்களூரில் இருக்கக்கூடிய இந்திய இராணுவ மைதானத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒரு அதாவது ராக்கெட்டை ஒன்றை அவர்கள் அறிமுகப்படுத்தி இருக்கின்றார்கள், ஏவுகணை ஒன்றை. அந்த ஏவுகணையை மையப்படுத்தி வந்திருக்கக்கூடிய செய்திகளை வைத்து பார்க்கின்ற பொழுது இந்தியா தன்னுடைய அரசியல் களங்களை தாண்டி ஆயுத விடயங்களில் கூட பிற நாடுகளை மிஞ்சி செல்லக்கூடிய ஒரு களத்தை அது எடுத்திருக்கிறது என்பதாகத்தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. சிஎம்சிஏ என்கின்ற ஐந்தாவது தலைமுறையை மையப்படுத்திய அந்த போர் விமானம் அது. அந்த போர் விமானத்தில் பல விடயங்கள் இருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். ஒன்று, அது ரேடரில் சிக்காமல் பயணிக்கக்கூடிய ஒரு போர் விமானம். அந்த போர் விமானத்தில் ஆயுதங்கள் இருக்கிறதா என்று எவராலும் கண்டுபிடிக்க முடியாது. மின்னலை விட அதிவேகமாக செல்லக்கூடிய அந்த போர் விமானம். இந்த போர் விமானம் ரெண்டாயிரத்தி முப்பத் முப்பதாம் ஆண்டு அது பயன்பாட்டிற்கு வரும் என்றும் அதை இந்திய இராணுவத்தில் சேர்ப்பதற்கான அனுமதியை இந்தியாவின் பிரதமர் மோடி அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் என்கின்ற செய்தியும் பேசப்படுகின்றன. உலக நாடுகள் தங்களுடைய ஆயுதங்கள் சார்ந்த விடயங்களை மறைவாக வைத்துக்கொண்டு தங்களை வல்லரசு என்று பறைசாற்றி கொண்டு பயணிக்கக்கூடிய களங்கள் நடந்தேறி கொண்டு இருக்கின்றன. ஆனால் எந்தவித ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் உலக நா வல்லரசு நாடுகளுக்கே ஒரு எதிர் கொடுக்கக்கூடிய ஒரு களத்தை கையில் எடுத்துக்கொண்டு இந்தியா முன்னேறி இருக்கக்கூடிய விடயம் பரபரப்பாக பேசப்படுகின்றது.
தன்னை ஒரு தனித்த நாடாக நிலைநிறுத்துவதற்கான முயற்சிகளை இந்தியா எடுத்துக்கொண்டு இருக்கிறது என்பது நாம் இங்கு புரிய வேண்டியதாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட சூழலில்தான் இந்தியாவின் பிரதமர் அமெரிக்காவின் அதிபரை சந்தித்திருக்கின்றார். புதன்கிழமை அங்கு சென்ற இந்திய பிரதமர் துளசி அவர்களை சந்தித்து பேசியிருக்கின்றார். புலனாய்வுத்துறையின் தலைவராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய அவரை சந்தித்து பேசியிருக்கின்றார். இந்த பேச்சுவார்த்தையில் என்ன விடயங்கள் பேசியிருக்கிறார்கள் என்கின்ற கருத்துகள் சொல்லப்படவில்லை. ஆனால் இருவரும் நெடுநேரம் பேசினார்கள் என்கின்ற செய்தி மட்டுமே ஊடகங்களில் வாயிலாக முன்னெடுத்து வைக்கப்படுகின்றது. வியாழனன்று மோடி அவர்கள் ட்ரம்ப் அவர்களை சந்திக்கக்கூடிய ஒரு களத்தை எடுத்தார். இந்த சந்திப்பில் பல விடயங்கள் பேசப்பட்டது என்ற செய்திகள் இருவரும் ஒத்துக்கொள்கின்றார்கள். செய்தியாளர்களை சந்தித்த பொழுது இருவர்களும் முன்வைத்த அந்த கருத்து அதிலே தெளிவாக தெரிகின்றது. ஆயுதம் கொடுக்கக்கூடிய விடயத்தில் இந்தியாவிற்கு அதிகப்படியான ஆயுதங்களை கொடுப்பதற்கு அமெரிக்கா ஒரு ஒப்பந்தத்தை கையெழுத்திடுவதற்கு முன்வந்திருக்கிறது என்கின்ற தகவலை மோடி குறிப்பிட்டார். அதுபோல இன்னொரு விடயத்தை குறிப்பிட்டார். இந்தியா எவ்வளவு இறக்குமதி வரியை அமெரிக்காவின் பொருள்களுக்கு கொடுக்கின்றதோ அதே இறக்குமதி வரியை நாங்களும் இந்தியா மீது திணிப்போம் என்று மோடி அவர் இந்த ட்ரம்ப் அவர்கள் அறிவித்தார். அப்படி என்றால் இந்தியா மீது ஒரு வரிச்சுமையை சுமத்துவதற்கு அமெரிக்கா தயாராக இருக்கிறது என்பதாகத்தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. மோடி அவர்கள் செய்தியாளர்களிடம் குறிப்பிட்ட விடயத்தில் இந்தியாவில் இருந்து இங்கு வந்து சட்டபூர்வம் இல்லாமல் குடியேறி இருக்கக்கூடியவர்களை இந்தியா அவர்களை திருப்பி எடுத்துக்கொள்ளும். அதுபோல ஒரு மும்பையில் நடந்த அந்த குண்டுவெடிப்பில் சம்பந்தப்பட்ட நாராயணன் என்பவரை திருப்பி அனுப்புவதற்கான ஒரு களத்தை மோடி அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க ட்ரம்ப் அவர்கள் ஒத்துக்கொண்டிருக்கிறார் என்கின்ற செய்தியும் அதனை மையப்படுத்தி மோடி அவர்கள் அமெரிக்க அரசாங்கத்திற்கு நன்றி சொன்ன விடயமும் பதிவாகி இருக்கின்றன. அதுபோல அமெரிக்காவை மையப்படுத்தி ஆயுதம் மற்றும் மின்சாரம் சார்ந்த விடயங்கள், மின் பொருட்கள் சார்ந்த விடயங்கள் இவைகளை மையப்படுத்திய ஒரு ஒப்பந்தங்கள் போடப்படும் என்கின்ற ஒரு கருத்து பதிவாகி இருக்கின்றது. இவைகளைத்தான் இரண்டு நாட்டு தலைவர்களும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்தியர்களை பொறுத்த மட்டில் மிகப்பெரிய தேடலோடுதான் அவர்கள் மோடியின் அமெரிக்கா பயணத்தை எதிர்பார்த்து கொண்டு காத்திருந்தார்கள். அதற்கு காரணம், பல இந்தியர்கள் ட்ரம்ப் அவர்களுடைய வருகைக்கு பின்னால் பெரும் பாதிப்பை சந்திக்கக்கூடிய ஒரு நிலைமையை அமெரிக்காவில் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்பதும், ஒரு சிலருக்கு வேலை தொடருமா என்கின்ற கேள்வியும் எழும்பியிருக்கிறது என்ற செய்தி வருகின்றது. எனவே மோடி அவர்கள் அமெரிக்காவுக்கு சென்று இருக்கக்கூடிய இந்த வேளையில் ட்ரம்பிடம் இதை குறித்து பேசி இந்தியர்களுக்கான ஒரு விடிவை உருவாக்குவார் என்கின்ற நம்பிக்கை எல்லோர் மனதிலுமே இருந்தது.
ஆனால் மோடி அவர்கள் அதை குறித்து பெரிதாக பேசினாரா அல்லது அவர் பேசி ட்ரம்ப் அவர்கள் அதற்கு இசைவு கொடுக்கவில்லையா என்பது தெரியவில்லை. ஆனால் சட்டபூர்வமாக குடியேறி இருக்கக்கூடியவர்களை பின்வாங்கிக் கொள்வதற்கு இந்தியா தயாராக இருக்கிறது என்று மோடி அவர்கள் அறிவித்ததன் பின்னணியில் இருக்கக்கூடிய விடயங்கள் என்ன என்பதை அந்த இரு தலைவர்களுடைய சந்திப்பை மையப்படுத்தி தான் நம்மால் புரிய முடிகின்றது. அல்லது அவர்கள் அது குறித்த செய்திகளை குறிப்பிட்டால்தான் அது நமக்கு சிறப்பாக இருக்கும். ட்ரம்ப் அவர்கள் இந்த செய்தியாளர்களை சந்திக்கின்ற பொழுது இந்தியாவை மையப்படுத்தியும் இந்தியாவின் பிரதமர் மோடி அவர்களை மையப்படுத்தியும் பெரிய பல சந்தோஷமான ஒரு பகிர்வுகளை அவர் பகிர்ந்திருந்தார். நான் இந்தியாவிற்கு சென்றிருந்த பொழுது, என்னுடைய மனைவியோடு நான் இந்தியாவிற்கு சென்றிருந்த பொழுது எனக்கு மோடி அவர்கள் கொடுத்த அந்த வரவேற்பு இன்று வரை என்னை வியக்க வைக்கிறது. இன்று வரை என் மனதில் ஒரு அகலாத ஒரு விடயமாக அது இருந்து கொண்டு இருக்கிறது என்பதை அழுத்தமாக பதிவிட்டார் ட்ரம்ப் அவர்கள். அதுபோல மோடி என்னுடைய இனிய நண்பர், அவர் இந்தியாவிலிருந்து என்னை சந்திக்க வந்திருக்கிறார் என்கின்ற விடயம் உண்மையிலே மகிழ்ச்சியான ஒன்று. இந்த வெள்ளை மாளிகையில் எங்களுடைய சந்திப்பு நடைபெறுகிறது என்பது எங்களாலே அது ஒரு இந்த இரு நாடுகளுக்கும் இடையே ஒரு நல்லுறவை கட்டி அமைப்பதற்கான ஒரு களத்தை கொண்டதாக அமையும் என்று எங்களாலே நம்பக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக இந்தியாவோடு இணைந்து பயணிப்பதற்கு அமெரிக்கா முனைப்பு காட்டும் அந்த முனைப்பில்தான் அமெரிக்கா பயணித்துக் கொண்டிருக்கிறது என்கின்ற கருத்துக்களை எல்லாம் ட்ரம்ப் அவர்கள் பதிவு செய்திருந்தார். ஆனால் இது மேடைக்காக பேசப்பட்டதா அல்லது அமெரிக்கா இந்தியாவிற்கான நெருக்கடிகளை கொடுப்பதற்கான ஒரு சூழலை கையில் எடுப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றதா? மோடி அவர்களின் ராஜதந்திர நகர்வுகள் அமெரிக்காவிற்கு பெரும் அச்சுறுத்தலாக மாறக்கூடிய ஒன்றாக இருக்கிறதா போன்ற பல கேள்விகளுக்கான விடைகளை காலம்தான் சொல்ல வேண்டியதாக இருக்கின்றது. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் என்பார்.